ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Masters, echoes of the soul அப்படின்னாங்க. படிச்சதுக்கு அப்புறமா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு நாலேஜ் இந்த புக் புக்கில் இருக்கு, எவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நிறைய கேள்விகள், அதாவது பதில்கள் தெரியாத கேள்விகள் நிறைய இருக்கு. அந்த கேள்வி எப்பயுமே நம்மள ஒரு நேரத்துல தூங்க கூட விடாது வந்துட்டு. இந்த லைஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப முக்கியமா இருக்கும். ரொம்ப பெரிய கொஸ்டின், உண்மையிலேயே நான் யாரு? நான் இந்த உடலா, இல்ல எல்லாரும் சொல்ற ஆன்மாவா? நான் ஏன் இந்த பூமியில தான் பிறக்கணும்? நான் அப்படின்னா நான் வந்துட்டு கர்மா, அதாவது முற்பிறவியோட கர்மாவை தீக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பிறவிகளை நான் எடுக்கிறேனா? கடவுளுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லையா? என்னுடைய சம்பந்தம் இல்லாம என்னை பிறக்க வச்சாரா, இல்ல என்னுடைய கர்மாக்களை பொறுத்து நான் பிறக்கிறேனா? என்னுடைய சம்பந்தம் இல்லாம என்னை கிரியேட் பண்ணி இந்த பூமியில வச்சு அவர் விளையாடுறாரா? இப்படி நிறைய கொஷின்ஸ் இருக்கும். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அப்படிங்கிறது இருக்கா, உண்மையிலேயே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு நிறைய கொஷின்ஸ் இருக்கும். இந்த நம்ம கொஞ்ச காலமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் நமக்கு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இருக்கிறது இந்த வாழ்க்கை தான், இந்த வாழ்க்கையை நீ நல்லா பார்த்துக்கோ, ஆஹ் முக்திக்கு இந்த வாழ்க்கையிலேயே நீ முயற்சி பண்ணி முக்தியை அடையணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முக்தியை அடையணும்னா நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய மதத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நீ ஃபாலோ பண்ணணும். இல்ல அப்படின்னா ஆஹ் நீ அதை ஒருவேளை ஃபாலோ பண்ணல, அதுக்கு எதிராக இருக்கிற அப்படின்னா நீ இறந்த பின்னாடி எங்க போவ? நரகத்துக்கு போயிடுவ. நரகத்துல கண்டிப்பா நீங்க செஞ்சதுக்கு எல்லாத்துக்குமே அங்க தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் உண்மைதானா? சொர்க்கம் அப்படிங்கிறது இருக்கா? நரகம் அப்படிங்கிறது இருக்கா? அங்க தண்டனைகள் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு பயத்தை தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பயம் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய இந்த வாழ்க்கையை கூட வந்துட்டு சரியானபடி வாழ முடியாம செய்யுது. நமக்குள்ள பயம் இருந்தது அப்படின்னா, ஆஹ் இருட்டை பத்தி பயம் இருக்கு அப்படின்னா இருட்டுக்கு போகிறது, அந்த இருட்டுக்குள்ள போகிறதுக்கு கூட நம்ம பயப்படுவோம் இல்லையா? அது மாதிரிதான் இந்த பயங்கள் என்ன பண்ணுதுன்னா அந்த மரணம், இறப்பு, ஆன்மா அப்படிங்கிற விஷயத்தையே நம்மளால கேட்க விடாம செய்யுது. ஐயோ எனக்கு வேண்டாம், செத்ததுக்கு அப்புறமா நான் என்ன ஆகணும்னா எனக்கு தெரியாது, ஆனா இப்ப எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், அந்த விஷயங்களையே கேட்க நாம தயாராவே இல்லை. அதனால என்ன ஆகுது, இந்த கேள்விகள் எல்லாமே பதில்கள் இல்லாம நமக்குள்ளேயே அப்படியே இருந்துருது. ஆனா இப்போ வந்துட்டு கொஞ்ச காலமா எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த மைண்ட் செட்டே மாறி இருக்கு. நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவார் பத்ரி சார் எப்பயுமே வந்துட்டு. இந்த நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ன சொல்லி கொடுத்துருக்கு நமக்கு அப்படின்னா, நம்மளுடைய ஆன்ம அறிவு இதை நீ விரிவடைய செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதுதான் உண்மையான ஞானம். இந்த கேள்விகளுக்கான எல்லா பதில்களுமே அதுக்குள்ள இருக்கு. உன்னுடைய புத்தியை நீ விரிவடைய செய். எந்த அளவுக்கு நீ விரிவடைய செய்கிறாயோ அந்த அளவுக்கு இந்த ஆத்ம ஞானம் அப்படிங்கிறது உனக்கு கிடைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீ இதை தெரிஞ்சுக்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீ கடவுள் கிட்ட நெருங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்மளுடைய ஆன்மாவை பத்தி நாம தெரிஞ்சுக்கும் போது நாம எங்கிருந்து வந்தோம் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்குது. நம்ம கடவுள் படைச்சாரா, இல்ல நாம தான் நாமளே தான் நம்மளை கிரியேட் பண்றோமா? இதுக்கு எல்லாத்துக்கான பதிலும் எங்க கிடைக்குதுன்னா உண்மையான ஆன்ம ஞானத்தை தேடும் போதுதான் நமக்கு கிடைக்கும். நாம ஆன்மா ஆன்மாதான் மனிதனா வந்திருக்கா, இல்லது மனிதன் தான் ஆன்மாவா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் எங்க கிடைக்கும் அப்படின்னா நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கும் போது கிடைக்கும். அந்த ஆன்ம அறிவு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கும் போதுதான் நமக்கும் கிடைக்கும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பேர் எவ்வளவு விதமா இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு டேலண்ட் இருக்கு, நிறைய சக்திகள், நிறைய திறமைகள் எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஒரு சிலர் எப்படி இருக்காங்க, நல்ல பாடகர்களா இருப்பாங்க, நல்ல நடிகர்களா இருப்பாங்க. நமக்கு எஸ்பிபி சார் எல்லாம் தெரியும். அவர் வந்துட்டு ஸ்டார்டிங்ல எனக்கு கர்நாடிக் இசையே தெரியாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவருடைய பாடல்கள் எப்படி இருக்கு, இன்னைக்கும் ஒலிச்சிட்டு இருக்கு நம்ம காதுகள்ல. இன்னைக்கும் நமக்கு வந்துட்டு எத்தனையோ விஷயங்களை மறக்க செய்யறது நம்மளுடைய பாடல்கள். சூப்பர் சிங்கர் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு தெரியும், சின்ன சின்ன குழந்தைகள் எவ்வளவு அழகா பாடுறாங்க அவங்க எல்லாம் வந்துட்டு. எப்படி அவங்களுக்குள்ள அந்த திறமை வருது? இன்னும் சிலர் எப்படி இருக்காங்க அப்படின்னா சித்தர்களா இருப்பாங்க, யோகிகளா இருக்காங்க. இன்னும் சிலர் வந்துட்டு இன்னும் சிலர் பார்த்தோம் அப்படின்னா அவதார புருஷர்களா இருக்காங்க. ஜீசஸ், ஸ்ரீகிருஷ்ணர், புத்தர், மகாவீரர், இவங்க எல்லாருமே வந்துட்டு தான் இருக்கிற இந்த உலகத்தை எல்லா ஜனங்களோட சேர்த்து அவங்க ஆன்ம முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைய குறைச்சிக்கிட்டு நம்மளுக்கு ஏத்த மாதிரி நம்ம கிட்ட பழகி நம்மளையும் முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய குருமார்கள் கூட இன்னும் நிறைய பேர் இந்த பூமியில இருக்காங்க. ஸ்பிரிச்சுவல்ல வந்துட்டு நிறைய ஆஹ் சக்திகள், அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? டெலிபதி, அதுக்கப்புறமா வந்துட்டு ஆஸ்ட்ரல் டிராவல், அப்படிப்பட்ட சக்திகள் கொண்டவங்க தான் எக்கோபோடினவங்க. இந்த புத்தகத்தோட ஆத்தர்.
இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா மீடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீடியம் அப்படின்னா என்ன அப்படின்னா மேலுலக வாசிகள் கிட்ட இருந்து மெசேஜஸ் வாங்கி நமக்கு கொடுக்கறவங்க. இவங்க ஒரு மீடியம், அதை நமக்கு சொல்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ இவங்க மீடியமா ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹீலர், மத்தவங்களுக்கு ஹீல் செய்யறவங்க, குணப்படுத்து, மத்தவங்களை குணப்படுத்து, உடலை மனதை அப்படின்னு சொல்லிட்டு குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. அது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் வந்துட்டு கோஸ்ட் பஸ்டர் அப்படின்னாங்க. அதாவது ஆவிகளோட பேசுற சக்தி இவங்களுக்கு இருந்தது. அது மட்டும் கிடையாது, இவங்க ஒரு ஆத்தர், நல்ல புத்தகங்களை எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த எக்கோபோடினவங்க. இவங்கள இவங்களுடைய ஆன்ம அனுபவங்கள், அவங்க லைஃப்ல பார்த்த எத்தனையோ விஷயங்களை சேர்த்து அவங்க கொடுத்திருக்கிற புத்தகம் தான் இந்த புக் அப்படின்னு சொல்லலாம் நாம வந்துட்டு. இவங்களுடைய சின்ன வயசுலயே, அதாவது இவங்களுக்கு பதினேழு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பதினேழு வயசுல வந்துட்டு ஒரு நாள் என்ன பண்றாங்கல்ல, எல்லாரும் ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தம்பி, தங்கச்சி, அம்மா, அப்பா இவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு என்ன பண்றாங்க, ரிலாக்ஸா இருக்கும்போது அவங்க தம்பி என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்காக போறாரு. ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ட்ரம்ஸோட சவுண்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகுது. என்னடா இது டிஃப்ரெண்ட் ஆகுதே அப்படின்னு இவங்க கவனிக்கும் போது அவ்வளவு அழகா இருக்குமா அந்த இசை வந்துட்டு. நிச்சயமா இது நம்ம தம்பியால போட முடியாது, ஏன்னா அவ்வளவு இசை வந்துட்டு அவ்வளவு அருமையா இருந்தது. இதை கேட்ட உடனே இவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் வருது, என்னது இது, இவனால இப்படி போட முடியாது, எப்படி இவன் இவ்வளவு அழகா வாசிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆஹ் ஒரு யோசனையில இருக்கும்போது திடீர்னு அந்த ட்ரம் சவுண்ட் நின்னுடுது. தம்பி என்ன பண்றான் அப்படின்னா பயந்துட்டு ஓடி வரான். ஓடி வந்த உடனே ஆஹ் எல்லாரும் பார்த்துட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரும்போது என்னப்பா என்னாச்சு, ஏன் இப்படி பயந்துட்டு வர அப்படின்னா, அப்போ அவங்க தம்பி சொல்வாரு, நான் வந்துட்டு கண்ணை மூடிட்டு ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு இருந்தேன். ஆஹ் அப்போ வந்துட்டு திடீர்னு என்னுடைய கைகள்ல வந்துட்டு வேற ரெண்டு கைகள் வச்சு ட்ரம்ஸ் வாசிச்சது, அதுதான் அந்த இசை. நான் கண்ணை மூடிட்டு இருந்தா கூட அந்த கைகளோட நான் ஃபீல் பண்ணது எனக்கு நல்லா தெரிஞ்சது, அந்த கைகள் என் கைகள் மேல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு இவங்க எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வந்துருது. ஏன்னா நமக்கு வந்துட்டு எல்லாருக்குமே என்ன தெரியும், பொதுவா கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு, அவரு நாம செய்யற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே தவிர நமக்கு நம்மளை சுத்தி மாஸ்டர்ஸ் இருப்பாங்க, ஸ்பிரிட் கைட்ஸ் இருப்பாங்க, இதே போல விஷயங்கள்லாம் நமக்கு யாருக்கும் தெரியாது. சோ இதை நாம தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவங்கெல்லாம் யாரு, ஏன் யார் வந்துட்டு தம்பியோட கையை வச்சுட்டு வாசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் அந்த குழப்பம் வருது. அவங்க அம்மா வந்துட்டு என்னன்னா ஆஹ் இந்த சர்ச்ல வந்துட்டு ப்ரேயர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த குரூப்ல வந்துட்டு ஒரு மெம்பரா இருப்பாங்க. இந்த கேள்விப்பட்ட உடனே ஒருத்தர்கிட்ட கேட்டு இதை பத்தி தெரிஞ்சவங்களுடைய ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் கிடைக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு வாங்கி ஃபோன் பண்றாங்க. அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னா ஈவ். ஈவ் அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது, அவங்க அம்மா பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஈவ் வந்துட்டு ஆஹ் ஆமா உன்னுடைய போனுக்காக தான் நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்னும் ஷாக் ஆயிடும். அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனா நான் ஃபோன் பண்ண உடனே உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்கள நேரா பார்க்க போறாங்க. அவங்க வீட்டுல வந்துட்டு அவங்க டிகிரி சர்டிபிகேட்லாம் இருக்கும். அதில் ஒரு டிகிரி சர்டிபிகேட் என்ன அப்படின்னா, இண்டியானா காலேஜ்ல அவங்க வந்துட்டு டிகிரி வாங்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க மீடியம்ஷிப்ல வந்துட்டு டிகிரி வாங்கியிருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த அதீத சக்திகள் இருக்கு இல்லையா, இதுக்கு கூட ஒரு காலேஜ் இருக்கு, அதுக்கு கூட ஒரு படிப்பு இருக்கு, அதுக்கு ஒரு டிகிரியும் இருக்கு, அதுக்கு ஒரு பட்டமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க சொல்ற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. சோ அந்த காலேஜ்ல அவங்க படிச்சு டிகிரி வாங்கியிருக்காங்க இந்த மீடியம்ஷிப் அப்படிங்கிறதுல. சோ அவங்க அம்மா வந்துட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க, இதே போல எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஈவ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எக்கோபடினை பார்த்துட்ட உடனே என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு வந்துட்டு ஹீலிங் பவர் அதிகமா இருக்கு, உன்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீ வந்துட்டு மேலுலக வாசிகள் கிட்ட இருந்து மெசேஜ் வாங்கி அவங்களுடைய மெத்தட்ல நீ இங்க இருக்கிறவங்களை குணப்படுத்துற சக்தி உனக்கு அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீ வந்துட்டு எதிர்காலத்துல மக்களை குணப்படுத்துறது மட்டும் கிடையாது, இதுல வந்துட்டு அஹ் நல்ல திறமை திறமையோட இருக்கிறதோட இதை நீ மத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்கிற அளவுக்கு ரொம்ப திறமைசாலியா வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதிர்காலத்துல டிவி, ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ஃபேமஸ் ஆவ. அது மட்டும் கிடையாது, இதை பத்திய புக்ஸ் எல்லாம் நீ எழுதுவ அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கு இன்னும் குழப்பமாயிடும், என்னடா இது எனக்கு எதுவுமே தெரியாது, இவங்க என்னென்னவோ சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமும் வருது எக்கோபடினுக்கு வந்துட்டு. அப்படின்னா நான் வந்துட்டு எல்லாரையும் மாதிரி சாதாரணமா இருக்க முடியாதா, ஆஹ் நான் வந்துட்டு தனியா தான் தெரிவேனா, எல்லாருக்குள்ளேயும் இருக்க எல்லாருக்கூடயும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்காதா, நானும் கணவன் குழந்தைகள் அப்படின்னு ஒரு சாதாரண வாழ்க்கை என்னால வாழ முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோடைய கேள்வி கேட்பாங்க. அப்படி எல்லாம் கிடையாது, இந்த சக்திகள் பத்தி உனக்கு தெரியல, அதனாலதான் நீ பயப்படுற, நீ சாதாரணமா வாழ முடியும், இந்த சக்திகளை பத்தி நீ நல்லா தெரிஞ்சு புரிஞ்சிக்கும் போது அது உனக்கு இயல்பாவே இருக்கிறது தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் இது நாள் வரைக்கும் இதை நான் பார்த்ததும் இல்லையே, என்கிட்ட இது இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியலையே அப்படின்னு எக்கோபடின்னு கேட்கும்போது, நீ பிறக்கும் போதே இந்த ஆற்றலோட பிறந்ததால உனக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியல, தனியா அதுக்கப்புறமா வந்தாதான் உனக்கு அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும். ஆனா உனக்கு வந்துட்டு பிறக்கும் போதே இருக்கிறதால, இந்த சக்திகள் இருக்கிறதால உனக்கு இத பத்தி டிஃபரன்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உனக்கு ஒரு எக்ஸாம்பிளா நான் வேற ஒரு விஷயத்த சொல்றேன். நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா உங்க அப்பாவுக்கு இப்ப தலைவலி இருக்கு இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு இன்னும் ஆச்சரியம். ஏன்னா அப்பாவுக்கு தலைவலி இருக்கிறது இவங்க யாருமே சொல்லல, மைக்ரேன் தலைவலி இருக்கு, ஆஹ் அதை பத்தி இவங்க யாருமே வாய் திறக்கல. ஆனா அவங்க சொல்றாங்க, நீ வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு வெள்ளை துணிய உங்க அப்பா தலை மேல போட்டுட்டு உன்னுடைய கைகளை அவருக்கு மேல வச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களும் வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே போல அவங்க சொன்ன மாதிரி ஒரு துணிய தலை மேல போட்டு அவங்களுடைய கைகளை அப்படின்னு தன்னுடைய கைகளை வச்சு பாக்குறாங்க. அப்ப பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அவங்களுடைய கைகள்ல இருந்து ஒரு விதமான சூடா ஒரு ஆற்றல் அவங்க கைகள்ல இருந்து போகிறத ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்க அப்பாவுக்கு இது நாள் வரைக்கும் குணமாகாத அந்த மைக்ரேன் தலைவலி சீக்கிரமாவே குணமாயிடுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க அப்பாவுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க இந்த இதை வந்துட்டு. ஆனா வந்துட்டு அதுக்கப்புறமா ரொம்ப பயமும் அவங்களுக்கு வந்துடுது. நம்மளை சுத்தி யாரோ இருக்காங்கன்னு சொல்றாங்களே, ஏதோ இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துருது. அந்த பயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா தனியா போக யோசிப்பாங்க. ஆஹ் வீட்டுக்குள்ள கூட வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா லைட் போட்டுட்டு தான் தூங்குவாங்க. ஆஹ் கரண்ட் ஆஃப் பண்ண லைட் ஆஃப் பண்ணா யாராவது வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, லைட் போட்டுட்டு தான் அவங்க தூங்குவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பயம் அதிகமாகுது. அப்ப அவங்க அம்மா இன்னொரு இன்னொருத்தர்கிட்ட அது ஆஹ் அவர்கிட்ட கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அவங்க பேர் வந்துட்டு பிர்டி. பிர்டின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் இப்படிப்பட்ட சக்திகள் நிறைந்த ஒருத்தர் அவரு. அது மட்டும் கிடையாது, அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற திறமையும் அவங்க கிட்ட இருக்கு. சோ அவங்க கிட்ட போறாங்க. அவங்க கிட்ட போகும்போது அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னா, ஆஸ்ட்ரல் டிராவல் பத்தி சொல்லி கொடுக்குறாங்க, ஆன்மானா என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, மறுபிறப்புனா என்ன அப்படின்றது சொல்லி கொடுக்குறாங்க, ஸ்பிரிட் கைட்ஸ், நம்மளை சுத்தி நம்ம கூட இருக்கிற குருமார்கள், மாஸ்டர்ஸ்ன்னு சொல்லலாம் நம்ம வந்துட்டு. சோ அப்படிப்பட்ட மாஸ்டர் ஸ்பிரிட் கைட்ஸ் அப்படி இருக்காங்க, ஏஞ்சல்ஸ் அவங்க இருக்காங்க. நம்மளுடைய ஆரா, டோசிங், டோசிங் அப்படின்னா நிலத்துக்கு கீழே இருக்கிற நீர், இதெல்லாம் தாதுக்கள் அங்கெல்லாம் இருக்கு இல்லையா? சோ அதெல்லாம் கண்டுபிடிக்கிற அந்த ஆற்றலை பத்தி சொல்றாங்க. இறந்த பின்னாடி நாம எங்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த பத்திலாம் நிறைய விஷயங்களை அவங்க சொல்றாங்க. சொல்லி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம ஆஹ் எக்கோபர்டின் கூடவே ரெண்டு வருஷம் இருந்து அவங்கள ட்ரெயின் பண்றாங்க. எப்படி எப்படியெல்லாம் அதை நாம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ட்ரெயின் பண்றாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறமா நிறைய கத்துக்கிறாங்க எக்கோபர்டின் அவங்க வந்துட்டு அவங்க கிட்ட கத்துக்கிட்டு சைக்கிக் ரீடிங். சைக்கிக் ரீடிங்னா என்னன்னா அடுத்தவங்களை அவங்களுடைய மனநிலைய வந்துட்டு புரிஞ்சு அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் அவங்க கிட்ட இருக்கு. அதெல்லாம் நல்லா கத்துக்கிறாங்க. கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க, ஆஹ் தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது, மத்தவங்க எல்லாருக்குமே கூட இந்த குணப்படுத்துதல் அப்படிங்கிறது, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு அதை தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு என்ன செய்யணும், அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சொல்ல ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நல்லா ஃபேமஸ் ஆயிடுறாங்க. நிறைய புத்தகங்கள் கூட எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எழுதுற ஒரு புத்தகம் வந்துட்டு ஆஹ் எழுதுறாங்க ஒரு புத்தகம். அதை எழுதுனா அதை பிரிண்ட் பண்ண முடியாது அவங்களால வந்துட்டு. ஏன் பிரிண்ட் பண்ண முடியல இந்த புத்தகத்தை அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள மாதிரியே ஹீலர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஆன்மாக்களோட பேசுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட எடுத்துட்டு போயிட்டு இந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க. படிக்க சொல்லி கேக்குறாங்க, ஒப்பீனியன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாம் படிச்சுட்டு பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு ஒருத்தர். இன்னொருத்தர் ஃப்ரெண்ட் வந்துட்டு அவங்க பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, முழுசா படிச்சுட்டு இந்த புக்கு மொத்தமே தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, நீ மொத்தமாவே பிரேதாத்மாக்களை பத்தி எழுதிருக்க. நமக்கு தெரியும் பிரேதாத்மானா என்ன அப்படின்னா, இந்த உடலை விட்டு பிரிஞ்சு அந்த ஆன்மா மேல போகாம இருக்கிறது பிரேதாத்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சோ அந்த ஆன்மாக்களை பத்தி மட்டுமே நீ எழுதியிருக்கிற, இது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இப்பெல்லாம் வந்துட்டு ஆவிகளோட பேசுறத பத்தி எழுதுறது தானே ட்ரெண்டா இருக்கு, அதனால நான் அதை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, கிடையாது, இது தப்பு, இதை நாம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா எதை சொல்லணும் அப்படின்னா, நீ வந்துட்டு ஆன்மா பிறக்கிறதுல இருந்து இறந்த பிறகு என்ன ஆகுது, எத்தனை உலகங்கள் மேல இருக்கு, அங்கெல்லாம் அந்த ஆன்மா என்ன கத்துக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பத்தி, பிறக்கிறதுக்கான காரணம் இருக்கு, இறக்கிறதுக்கான காரணம் இருக்கு, இப்படி எல்லா விஷயங்களையுமே நீ வந்துட்டு சொல்லணும், அதை பத்தி நீ எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் அவங்களுக்கு சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் திரும்ப ஒரு புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எழுத ஆரம்பிக்கும் போது நிறைய மாஸ்டர்ஸோட ஹெல்ப் அவங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் கிடையாது, நிறைய டிராவல் பண்றாங்க. இந்த புக்கை எழுதுறதுக்காக நிறைய உலகங்களுக்கு டிராவல் பண்றாங்க. அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க ஒரு ஹீலர்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. சோ அப்படி அவங்க வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நிறைய ஆன்ம உலகங்களுக்கு பயணம் செய்யறாங்க, ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு டிராவல் செய்யறாங்க. அங்க இருக்கிற மாஸ்டர்ஸ் கிட்ட அவங்க பேசும்போது அங்க தெரிஞ்சுக்கிற அந்த ஞானத்தை பத்தி இந்த புத்தகத்துல நிறைய இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட புத்தகம் தான் இந்த புத்தகம்.